துளசேந்திரன். நான் பிஇ ஏரோநாட்டிக்கல் முடிச்சுட்டு Chennai யில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண்பாண்ட தொழில் வந்து வர வர ரொம்ப நலிவடைஞ்சிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களும் இந்த மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருங்கால சந்ததியினருக்கு நம்ம பாரம்பரியத்தை கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Tamilnadu அரசு வந்து மாவட்டந்தோறும் தொழிற்கூடங்கள் அமைச்சு மண்பாண்ட தொழிலை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இளைஞர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் மழைக்கால நிவாரணத் தொகை 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் உயர்த்தி தருமாறும், மண்பாண்ட உற்பத்தி பொருட்கள் மூலப்பொருட்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுவும் கொஞ்சம் வழிவகை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொங்கல் பண்டிகைக்காக தான் நம்ம மண்பானைகள் வந்து பெரும்பாலுமாக எல்லாம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு பொதுமக்கள் அனைவரும் வேறு உலோகத்துக்கு, அதாவது பித்தளை அது மாதிரி போயிட்டாங்க. ஸோ மண்பானை மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டா நம்ம உடல் நம்ம பேணி காக்கப்படும். பொங்கல் தொகுப்புடன் மண்பானையும் சேர்த்து வழங்கினா மண்பானை தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஒளி விளக்காக அமையும்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். துளசேந்திரன். நான் பிஇ ஏரோநாட்டிக்கல் முடிச்சுட்டு Chennai யில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண்பாண்ட தொழில் வந்து வர வர ரொம்ப நலிவடைஞ்சிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களும் இந்த மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருங்கால சந்ததியினருக்கு நம்ம பாரம்பரியத்தை கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Tamilnadu அரசு வந்து மாவட்டந்தோறும் தொழிற்கூடங்கள் அமைச்சு மண்பாண்ட தொழிலை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இளைஞர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் மழைக்கால நிவாரணத் தொகை 5000 ரூபாயிலிருந்து 10,000 ரூபாய் உயர்த்தி தருமாறும், மண்பாண்ட உற்பத்தி பொருட்கள் மூலப்பொருட்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது, அதுவும் கொஞ்சம் வழிவகை பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொங்கல் பண்டிகைக்காக தான் நம்ம மண்பானைகள் வந்து பெரும்பாலுமாக எல்லாம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு பொதுமக்கள் அனைவரும் வேறு உலோகத்துக்கு, அதாவது பித்தளை அது மாதிரி போயிட்டாங்க. ஸோ மண்பானை மறுபடியும் நம்ம பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து நம்ம உடல் நலத்துக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்கும். மண்பானையில் சமைச்சு சாப்பிட்டா நம்ம உடல் நம்ம பேணி காக்கப்படும். பொங்கல் தொகுப்புடன் மண்பானையும் சேர்த்து வழங்கினா மண்பானை தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஒரு ஒளி விளக்காக அமையும்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். துளசேந்திரன். நான் பிஇ ஏரோநாட்டிக்கல் முடிச்சுட்டு Chennai யில் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண்பாண்ட தொழில் வந்து வர வர ரொம்ப நலிவடைஞ்சிட்டே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்களும் இந்த மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வருங்கால சந்ததியினருக்கு நம்ம பாரம்பரியத்தை கொண்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் Tamilnadu அரசு வந்து மாவட்டந்தோறும் தொழிற்கூடங்கள் அமைச்சு மண்பாண்ட தொழிலை வந்து ஊக்குவிக்கும் விதமாக இளைஞர்களுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல்.